காட் ஸ்மக்லர் என்று சொல்லப்படுகிற பிரதர் ஆண்ட்ரூ என்பவர் வேதாகமத்தை ரஷ்யாவுக்கு கடத்தி செல்வது வழக்கம். தேவனுடைய வார்த்தை அந்த தேசத்தில் தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், வேதாகமத்தை அனுமதிக்க மாட்டார்கள். ஆனால் இவரோ தன்னுடைய காரிலே சீட்டுக்கு மேலே டிக்கியிலே மற்றும் எங்கெங்கெல்லாம் வேதாகமத்தை வைக்க முடியுமோ அங்கெல்லாம் வேதாகமத்தை வைத்து அவர் அந்த பார்டரை கடக்கும்போது ஜெபம் பண்ணுவார், ஆண்டவரே இந்த அதிகாரிகளுடைய கண்களுக்கு மயக்கம் உண்டாகட்டும் என்று ஜெபம் பண்ண உடனேயே இந்த அதிகாரிகள் எல்லாம் பார்ப்பார்கள், சுற்றி சுற்றி வந்து பார்ப்பார்கள். ஆனால் அவருடைய கண்களுக்கு வேதாகமே தெரியாது. அவர் எவ்வளவோ வேதாகமத்தை ரஷ்யாவுக்கு கொண்டு சேர்த்திருக்கிறார். நம்முடைய தேவன் அதிகாரம் உள்ளவர், ஆளுகை செய்கிறவர், மறுபடியும் உம்முடைய அதிகாரத்தையும் ஆளுகை நீர் செய்ய வல்லமையுடையவர். ஒரு ஊழியர் ஒரு காட்டின் வழியாக பிரயாணம் பண்ணி ஒரு கூட்டத்துக்கு போக வேண்டியது இருந்தது. அப்பொழுது அவருடைய பைக்கில் பெட்ரோல் இல்லாமல் போய்விட்டது. பைக் நின்று போய்விட்டது. கூட்டத்துக்கு போக முடியவில்லை. அவர் ஒரு தண்ணீர் கேன் வைத்திருந்தார். ஆண்டவரே, தண்ணீரை திராட்சரசமாக மாற்ற உம்மால் முடியுமானால் இந்த தண்ணீரை இப்பொழுது பெட்ரோலாக மாற்றும் என்று சொல்லி விசுவாசத்தோடு அந்த தண்ணீரை அந்த டேங்குக்குள்ளே ஊற்றி பைக்கை ஸ்டார்ட் பண்ண போது அவர் போய் சேர வேண்டிய இடத்த போய் சேர்ந்துச்சு. பெட்ரோல் பங்கெல்லாம் இருக்குது, கையில் பணம் இருக்குது, போகிறதுக்கு முன்னால் பெட்ரோல் இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு போகணும். இதெல்லாம் பார்க்காம போயிட்டு உன் வாழ்க்கையில் இப்பவும் ஆண்டவர் அந்த மாதிரி அற்புதம் செய்வார்னு சொல்லி நீ ஞானமற்ற காரியங்கள் ஈடுபடக்கூடாது. ஆனால் அவருக்கு அந்த நாளிலே அவர் போய்க்கொண்டிருந்த பாதையில் வேறு எந்த பெட்ரோல் பங்கும் இல்லை. அவருக்கு அது நீண்ட பயணமாகிவிட்டது, நினைத்த மாதிரி அது இல்லை. ஆகினால் அவருக்கு பெட்ரோல் தீர்ந்து விட்டது. ஆண்டவர் அற்புதங்களை செய்தார். அதே போல் உன் வாழ்க்கையில் உன்னுடைய எல்லையை கடந்த ஆண்டவர் பெரிய அற்புதங்களை அவர் செய்ய அவரால் முடியும். ஆண்டவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த அவர் எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவர். இந்தியாவிலே தம்முடைய ஆவியை ஊற்ற என்ன தடைகள் இருந்தாலும் சரி, தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த அவர் இந்த நாட்களில் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார் என்பதில் சந்தேகமில்லை.